ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிभ्यश्च ராகவே கேதவே நமः. பஞ்சாங்க படனம். இந்த உலகத்தின் சிருஷ்டி நியமனம் 14 உலகங்கள், 9 கிரகங்கள், 8 திக்பாலகர்கள், 27 நட்சத்திரங்கள். இவைகள் உலக இயக்கத்திற்கான தேவதைகள். காலம் அவர்களை இயக்கக்கூடியது அல்லது இந்த காலத்தின்படி அவர்கள் இயங்கி நமக்கு அருள் பாலிக்கிறார்கள். அதுதான் திதி, வாரம், நட்சத்திரம், லக்னம், யோகம், கரணம் என்று சொல்லக்கூடிய 5 விதமான பஞ்ச அங்கங்கள் உலக சிருஷ்டிக்கு, உலகத்தின் நடைமுறைக்கு, நடப்பிற்கு இந்த பஞ்ச அங்கங்களும் காரணமாகும். ஆகவே இந்த பஞ்சாங்க சிரவணம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் வருடப்பிறப்பின் போது படிக்கப்பட்டு வருவது வழக்கமாக உள்ளது. இந்த பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய திதிவார நட்சத்திர லக்ன யோக கரணை இவைகள் அன்றன்றைக்கு மாறிக்கொண்டே இருக்கும். யார் ஒருவன் இந்த பஞ்சாங்கங்களை நித்தியப்படி தெரிந்து கொள்கிறானோ அவன் தீர்காயுடன் ரோகமின்றியும் தனவந்தனாகவும் புத்திராதி சம்பத்துக்களுடனும் வாழ்கிறான் என்று தர்மசாஸ்திரம் கூறுகிறது. இந்த பஞ்சாங்க படனம் என்பது இன்றைய நேற்றைய வழக்கம் இல்லை. நாம் ராமாயணம், மகாபாரதம் போன்ற புண்ணிய கதைகளையெல்லாம் கேட்டிருக்கிறோம். எப்பப்பொழுதெல்லாம் அரக்கர்களின் கை ஓங்கி இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தேவர்களுக்கு தனித்தனியாக பணியை ஒதுக்கிவிடுவார்கள்.
பிரம்மதேவனுக்கு மட்டும் பஞ்சாங்கம் படிக்கும் வேலையை கொடுப்பார்கள். காரணம், பிரம்மதேவன் எல்லா அரக்கர்களுக்கும் வரமளிப்பதால் வரத்தை பெற்றவுடன் அவருக்கு சுலபமான வேலையாக இந்த பஞ்சாங்க சிரவணத்தை அந்த அரக்கன் முன்னிலையில் படித்துவிட்டு அவர் போக வேண்டும் என்று புராணங்களிலெல்லாம் நாம் வாசித்திருக்கிறோம். இது ஏன் கூறுகிறேன் என்றால், பஞ்சாங்க சிரவணம் அவ்வளவு முக்கியமானது, தொன்று தொட்டு வழங்கி வருகிறது என்பதாகும். அதோடு கூட எல்லா வைணவ ஸ்தலங்கள் சிவஸ்தலங்களில் பார்த்தீர்களேயானால் காலையில் முதலில் விஸ்வரூபம் என்று சொல்லக்கூடிய முதல் நிகழ்வானது முடிந்தவுடன் பஞ்சாங்க சிரவணம் அந்த அந்த இறைவனுக்கு வாசிப்பார்கள். இன்றும் ஒவ்வொரு திருக்கோயிலிலும் முதல் பூஜையாக அங்கு கோ பூஜை, அடுத்தது உடனே பஞ்சாங்க சிரவணம். ஆக இந்த பஞ்சாங்க சிரவணம் என்பது மிக மிக முக்கியமானதாகும். வருடத்தின் முதல் நாளிலே இதை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அடுத்தது, இந்த பஞ்சாங்க சிரவணத்தில் கிராமங்களிலெல்லாம் முற்காலத்திலே படிக்காதவர்கள் அல்லது மழையை நம்பியே வசித்து வாழ்ந்து வந்தவர்கள், இவர்கள் எல்லோருக்கும் பொதுவாக சில பலன்கள் இந்த பஞ்சாங்க சிரவணத்திலே கூறி வருகிறோம். அதிலே ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் இந்த ஆண்டு, அதுக்கப்புறம் கந்தாயம் என்று ஒரு பெயர் உண்டு. 4 மாதங்கள் கொண்டது ஒரு கந்தாய காலம். அந்த கந்தாய காலங்களிலே முதல் கந்தாயத்தில் இந்த பயிர், இரண்டாவது கந்தாயத்தில் இந்த பயிர் எல்லாம் பயிர்கள் வகை செய்யப்பட்டு இருக்கிறது. ஆக எந்த கந்தாயத்தில் நமக்கு அதிக லாபம் கிடைக்கும் என்று நட்சத்திர வகைகளை கணக்கிட்டு சாஸ்திரங்களே சொல்லியிருக்கிறார்கள். அந்த காலத்தில் எல்லோரும் குடியானவர்கள் கூட எந்த கந்தாயத்தில் நாம் விதைக்கலாம், எந்த கந்தாயத்தில் நமக்கு லாபம் வரும் என்பதையெல்லாம் பஞ்சாங்க சிரவணம் செய்பவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அதுக்கும் அடுத்தது பார்த்தீர்களேயானால், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆதாயம் விரயம் என்று ஒரு கணக்கு.
இந்த ஆண்டு எவ்வளவு ஆதாயம் நமக்கு கிடைக்கும், செலவுகள் எவ்வளவு வரும் என்றெல்லாம் கூட கணக்கிட்டு வைத்திருக்கிறார்கள். இதையும் நாம் பஞ்சாங்க படனத்தின் போது வாசிப்பது உண்டு. அதன் மூலம் நாம் லாப நஷ்டங்களை தெரிந்து நமக்கு ஏதுவாக நம்முடைய சம்சார பயணத்தை செய்வதற்கு ஒரு உபாயம் ஏற்படும். அதற்கப்புறம் நட்சத்திர பலன்களும் உண்டு. இந்த ஆண்டு எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்தெந்த பலன் கிடைக்கும் என்றும் இருக்கிறது. ஆக இந்த சுலபமான நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நடப்பாண்டிலே நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த பஞ்சாங்க படனத்தில் தெரிந்து கொண்டு திதிவார நட்சத்திர லக்ன யோககரணைகி என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சாங்க தேவதைகளின் பிரசாதத்தையும் நாம் பெற்றுக்கொண்டு நன்மையை பெறலாம். குறிப்பாக இந்த ஆண்டு விஸ்வாவசு என்ற பெயர். இந்த விஸ்வாவசு என்று பெயர் சூட்டப்பட்ட வருடத்திற்கு அதிதேவதையாக கந்தர்வராஜன் இருக்கிறார். விஸ்வாவசு நாம கந்தர்வராஜா என்று திருமண காலத்திலே அந்த விஸ்வாவசு என்ற கந்தர்வனை நாம் பூஜிக்கிறோம். கந்தர்வன் என்றால் என்ன? அனைத்து விதமான வாசனைகள், வாசனைகள் என்றால் சுகம், அத்தனை சுகத்தையும் கொடுக்கக்கூடிய தேவதை விஸ்வாவசு. பொதுவாக யாக யஜ்ஞங்களில் செய்யப்படும் ஜயாதி என்ற ஒரு ஹோமம் நிறைவாக செய்வார்கள். சூரியோ கந்தர்வா, சந்திரமா கந்தர்வா என்று கந்தர்வர்களுடைய முக்கியத்துவத்தை ஒவ்வொரு சூரியன், சந்திரன் போன்ற கிரகங்கள் மற்றும் தேவதைகளுடைய அனுகிரகம் செய்யக்கூடிய சுக அனுபவத்தை எல்லாம் வழங்குகிறார்கள். அந்த அப்பேற்பட்ட விஸ்வாவசு என்பவர் இந்த ஆண்டிலே நாயகனாக விளங்குகிறார். விஸ்வாவசு வருஷத்தின் தலைவர் அவர். கூட நாம் ஒவ்வொரு ஆண்டிற்கும் எப்படி அரசாங்கத்திலே நாம் துறைவாரியாக ஒவ்வொரு தலைவரை அல்லது பதவியை ஏற்பவரை ஏற்படுத்தி கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு வேண்டிய நிலைமைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோமோ, அதுபோல் இந்த ஆண்டு நவகிரகத்திற்குள்ளே இந்த கிரகம் தலைமை வகிக்கிறது, இந்த கிரகம் மந்திரித்துவம் பெறுகிறது, இந்த கிரகம் சேனாதிபத்தியம் பெறுகிறது என்றெல்லாம் கணக்கிட்டு ஒவ்வொரு ஆண்டும் சொல்வார்கள். அது ஆண்டுக்கு ஆண்டு மாறுபடும். பொதுவாக தெலுங்கு வருஷப்பரப்பு எந்த கிழமைகள் வருகிறதோ அந்த கிழமைக்கு உரிய கிரகம்தான் அந்த ஆண்டின் ராஜாவாக கருதப்படுகிறார். தமிழ் வருடப்பிறப்பு வரக்கூடிய கிரகம் அன்றைய தினத்திற்குரிய கிரகம்தான் மந்திரியாக கருதப்படுகிறார். இப்படியே ஒவ்வொரு சஸ்தாதிபதி, நீருக்கு அதிபதி, தானியங்களுக்கு அதிபதி, இரும்பு போன்ற சாமான்களுக்கு அதிபதி, வரிசையாக எல்லா துறைகளுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் நியமிக்கப்படுகிறது. அந்த கிரகங்களின் தன்மைக்கு ஏற்றவாறு அந்த வருடத்தின் பலன்கள் அமையும். இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை தெலுங்கு வருடவிருப்பானதால் சூரிய பகவான் ராஜா போஸ்டை, ராஜா பதவி வகிக்கிறார். அடுத்தபடி இன்றைய தினம் திங்கட்கிழமையானதால் சந்திர பகவான் மந்திரித்துவத்தை வகிக்கிறார். இந்த அரச பதவியை வகிக்கக்கூடிய சூரிய பகவான் ஆரோக்கியத்தையும் அல்லது பதவியையும் கொடுப்பார். கூட அரசர்களுக்குள், ராஜ்ய பிரதானிகளுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள், போட்டா போட்டிகள் எல்லாம் இந்த ஆண்டு ஏற்படும். அடுத்தபடியாக சந்திர பகவான் அவருடைய ஆதிபத்தியத்தின் மூலம் இந்த ஆண்டு சுபிக்ஷம், மழை, ஏழ்மை இன்மை, அனைவருக்கும் உணவு போன்ற சுகமான பலன்கள் ஏற்படும். இப்படியாக ஒவ்வொரு பலன்கள், ஒவ்வொரு சஸ்யாதிபதி, நிரஜனாதிபதி என்றெல்லாம் இருக்கிறது. குறிப்பாக இந்த சூரிய சந்திரர்கள், சூரியனும் சந்திரர்களும் எப்பொழுதுமே இரண்டு கண்கள் பரமாத்மாவிற்கு, இறைவனுக்கு சூரிய திரிநேத்திரன் என்றும் பெயர் உண்டு. சூரிய சந்திர அக்னி மூன்று ஒளி தெய்வங்களும் இறைவனுடைய கண்கள். ஆக அந்த இறைவனுடைய கண்களாக வகிக்கக்கூடிய சூரிய சந்திரன்கள் இன்றைய விஸ்வாவசு வருஷத்திலே அரசனாகவும் மந்திரியாகவும் வகிக்கிறார்கள். இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த ஆண்டு அமைகிறது. விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய கந்தர்வராஜன் அனைத்து விதமான சுகங்களையும் அளிப்பதற்கு அதிபதி ஆவார். அவருடைய ஆண்டு எல்லோருக்கும் எல்லா சுகத்தையும் அளிப்பார். இறைவனுடைய இரு கண்களான சூரிய சந்திரன் நன்மையே தருவார்.
ஆக இது பொது பலனாக அறியப்பட வேண்டிய ஒன்று. நாம் பஞ்சாங்கத்தின் ஏற்கனவே சொன்னபடி கந்தாய பலன், நட்சத்திர பலன், கூட ஆதாய விரயங்கள் இவைகளெல்லாம் சுருக்கமாக நான் வாசிக்க நீங்கள் உங்களுடைய நட்சத்திரங்களை கொண்டும் கந்தாயத்தை கொண்டும் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முதல் ஆதாய விரயம். இந்த ஆண்டு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு ஆதாயம் எவ்வளவு விரயம் என்பதை மட்டும் சொல்கிறேன். மேஷ விருச்சிக ராசிகள் ஆதாயம் 2, விரயம் 14. ரிஷப துலாம் ஆதாயம் 11, விரயம் 5. மிதுன கன்னி ஆதாயம் 14, விரயம் 2. கடகம் ஆதாயம் 14, விரயம் 8. சிம்மம் ஆதாயம் 11, விரயம் 11. தனுசு மீனம் ஆதாயம் 5, விரயம் 5. மகர கும்பம் ஆதாயம் 8, விரயம் 14. மொத்தமாக ஆதாயம் 65, விரயம் 59. ஆக நம்ம இந்த ஆண்டு கணக்கிலே அரசாங்கத்திற்கு லாபமே ஏற்படுகிறது. அதுபோல் ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாம் தெரிந்து கொண்டு சமமாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவுபட்டு காணப்படும் ராசிகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது கந்தாய பலன் என்று நான் சொன்னேன் அல்லவா, அதை வருடத்தை 3 பாகமாக பிரிக்கிறார்கள். 4 மாதம், 4 மாதம், 4 மாதமாக. இதிலே ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இலக்கங்கள் கொடுக்கப்படுகின்றன. இலக்கம் இல்லாத சூன்யமாக இருக்கக்கூடிய கந்தாய காலத்திலே நமக்கு விரயம் ஏற்படும் என்று பெயர். மற்றபடி இலக்கங்கள் காணப்பட்டால் அந்த கந்தாயத்தில் நமக்கு லாபம் ஏற்படும் என்று பெயர். ஆக பொதுவாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு 301 நடுக்காலம் சூன்யமாக இருக்கிறது. பரணி நட்சத்திரம் 614, கார்த்திகை 122, ரோகிணி நட்சத்திரம் 400. இந்த சூன்யம் வரக்கூடிய காலங்களில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மிருகசீரிஷம் 713, திருவாதிரை 221, புனர்பூசம் 504, பூசம் 012, ஆயில்யம் 320, மகம் 603, பூரம் 111, உத்திரம் 424, ஹஸ்தம் 702, சித்திரை 210, சுவாதி 523, விசாகம் 001, அனுஷம் 314, கேட்டை 622.
மூலம் 100, பூராடம் 413, உத்திராடம் 721, திருவோணம் 204, அவிட்டம் 512, சதயம் 020, பூரட்டாதி 303, உத்திரட்டாதி 611, ரேவதி 124. ஆக இந்த காலகட்டங்கள் மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. எண் உள்ள காலங்கள் நமக்கு ஆதாயமான காலமாகும். பூஜ்ஜியம் உள்ள காலங்களில் நாம் ஜாக்கிரதையாக நம்முடைய நடவடிக்கைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கந்தாயபலத்தின் மூன்றும் நாம் தெரிந்து கொள்கிறோம். அடுத்தது, பழைய காலங்களில் மகர சங்கராந்தி தை மாதம், அந்த சங்கராந்தி மாதம் பிறக்கிறது இல்லையா, தை மாதம் பிறக்கும் பொழுது அந்த தை மாத தேவதை எந்த வாகனத்தில் வருகிறார், அதற்கு உரிய பலன் என்ன என்றும் பார்ப்பது உண்டு. ஆக இந்த ஆண்டு மகர சங்கராந்தி புருஷர் புலி மீது வருகிறார். ஆக நமக்கு ஒரு சிறிய தடங்கள் மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மற்றபடி வேறு எந்த விதமான அசுபங்களும் இல்லை. பொதுவாக பார்க்க போனால் இந்த ஆண்டு நன்மையே பயக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரர்களுக்கும். மேலும் இந்த பலாபலன்கள் இப்படி இருக்குமேனாலும் கூட நாம் அனுஷ்டித்து வரும் தர்மங்களை இடைவிடாமல் செய்து வர வேண்டும். அந்தணர்கள் அவர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட சந்தியாவந்தனாதி நித்திய கர்மாக்களை விடாமல் செய்ய வேண்டும். மற்றவர்கள் அவர்கள் அனுசரித்து வரக்கூடிய தெய்வ ஆராதனைகள், திருக்கோவிலுக்கு சென்று வருதல், புனித நீராடுதல் போன்றவைகளை செய்ய வேண்டும். அது இரண்டும் முடியாதவர்கள் தான தர்மமாவது செய்ய வேண்டும். தான தர்மம் பல வகைப்படும். அன்னதானம், கல்விதானம், மருத்துவ தானம். அவர் அவர்களுக்கு எது எது எந்தெந்த தானம் பிடித்தமாக இருக்கிறதோ அந்த தானத்தை நாம் செய்து இறைவனை பிரீத்தி செய்து நாம் நன்மையை அடைய வேண்டும். குறிப்பாக நவக்கிரகங்களை நாம் ஆராதிக்க வேண்டும் என்ற இந்த ஒரு கருத்துடன் பஞ்சாங்க படனத்தை முடித்துக் கொள்கிறோம். நாராயண நாராயண நாராயண.